ரெண்டு சென்டிமீட்டர் ஆரையுள்ள ஒரு லேசான மெல்லிய வட்ட தடம் ஒரு திரவத்தின் மேற்பரப்பில் மட்டுக்கு மட்டாக கீழே வைக்கப்பட்டுள்ளது. அப்போ ஒரு வட்டமான தடம் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு திரவத்திர மேற்பரப்பில் மட்டுக்கு மட்டா வைக்கப்படுதான் வைக்கப்படுது. சரியா? இத்தடத்தை திரவ மேற்பரப்பிலிருந்து மேலே இழுப்பதற்கு சைபர் சைபர் நாலு நியூட்டன் விசை தேவைப்படும். இனி இதை இந்த தடத்தை நீ மேலே இழுக்கணுமெண்டா எஃப் சமன் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா சைபர் தசம் சைபர் நாலு நியூட்டன் தேவைப்படுகிறது. திரவப்படலம் உடைவதற்கு மட்டுமட்டாக முன்பாக திரவப்படலம் ம் திரவத்தின் பரப்பிழுவை யாதுன்னு கேட்குறாங்க. ரெண்டு சென்டிமீட்டர் ஆறுன்னு சொல்கிறாங்க. அப்போ இதையும் குறிச்சுக்கிடுவோம், ரெண்டு சென்டிமீட்டர் ஆறை. சரியா? இப்போ என்ன கேட்குறான்னு கேட்டிங்கன்னா டி என்ற ஒருத்தரை கேட்குறாங்க, பரப்பிழுவை யாதுன்னு கேட்குறாங்க. இந்த பரப்பிழுவைன்றது அதாவது டி சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா ஓரலகு நீளத்தின் மேற்பரப்பில் தொழிற்படுற ஒரு செங்குத்தான விசை. ஓரலகு நீள மேற்பரப்பில் தொழிற்படுற செங்குத்தான விசை. அப்போ ஓரலகு நீள மேற்பரப்பு, அதே மாதிரி அது தொழிற்படுற செங்குத்தான விசை. இப்போ இது ஒரு வட்டத்தடம் தானே, இந்த வட்டத்தடத்துக்கு எத் மேற்பரப்பை கண்டுபிடிக்கணும். ஒன்று வெளியே இருக்க மேற்பரப்பால் ஒரு விசை கொடுக்கப்படும், இங்கால ஒரு குடிமானம் இருக்குது, தண்ணி தானே பிடிச்சிருக்கு. அதே மாதிரி உள்ளே இருக்கிறதுக்கும் ஒரு தண்ணி குடிப்பு. அப்போ ரெண்டு விசை தொழிற்படுது. இதில் மேற்பரப்புனா இந்த மொத்தமாக வட்டம் தானே, இது தண்ணிக்குள்ளே வச்சிருக்கேன், குறுக்கு வட்டாக காட்டியிருக்கேன். இங்கே ஒரு மேற்பரப்பு இருக்கும், இதால் ஒரு மேற்பரப்பு, ரெண்டு ஒன்று தான், இந்த சுற்றி ஒரு வட்டம். அதே மாதிரி உள்வட்டத்துக்குள்ளேயும் இங்கே ஒரு மேற்பரப்பு தொடுகையில் இருக்குது, இங்காலேயும் ஒரு மேற்பரப்பு தொடுகை இருக்குது. அப்போ தண்ணி சுற்றி இருக்கிறதால ரெண்டு மேற்பரப்பு இருக்க போகுது. அப்போ அதில் நீளம் தான் கேட்குறாங்க. நீளம் எல்லாமே நீளம்ன்றது ஒரு வட்டத்தில் இது எவ்வளவு, உள் பெரிய வெளிவட்டத்துக்கு என்ன டூ பை ஆர், உள்வட்டத்துக்கு என்ன இன்னொரு டூ பை ஆர். அப்போ மொத்தமாக எத்தனை பையார் இருக்குன்னு கேட்டிங்கன்னா நாலு பையார் இங்கே இருக்குது. அப்போ தொழிற்பர விசை, அப்போ டீயை தானே காண போகிறோம், ரெக்ட் சமன்பாடு தான். அப்போ டி சமன் எஃப் எவ்வளவு நாலு நியூட்டன், நாலு சைபர் சைபர் நாலு நாலு தர பத்தின் சய ரெண்டு நியூட்டன் ரெண்டு போடலாம். சரியா? கீழே four pi r, four pi தர ஆர் எத்தனை வரும், ஆறுக்கு ரெண்டு தர சென்றிய மாத்திரம் விட பத்தின் சய ரெண்டு மீட்டராக இருக்க போகுது. அப்போ என்ன டி சமன் சிம்பிளாக விட நாலே நாலே வெட்டுவோம், இந்த ரெண்டு அப்படியே இருக்கட்டும், பத்தின் சய ரெண்டு பத்தின் சய ரெண்டு வெட்டுவோம். வெட்டின வேண்டாம் ஒன்று டூ பை ஆர் இருக்க போகுது. அப்போ நியூட்டன் மீட்டர் மைனஸ் ஒன். அப்போ விட என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்று two pi newton metre minus one, அவ்வளோதான் விட. சிம்பிளான ஒரு கேள்வி. இதுக்கு எங்களுக்கு தெரிய வேண்டியது இந்த பரப்பிழுவுன்றது ஓரலகு நீளத்தின் தொடுமேற்பரப்பின், அதான் முக்கியம், தொடுமேற்பரப்பு இந்த விஷயம் தான் முக்கியம். இதில் எத்தனை தொடுமேற்பரப்பு இருக்குன்னா வளையத்தை வச்சோன்னா வெளியே ஒரு மேற்பரப்பு தொடுகையில் இருக்கும், அதே மாதிரி உள்ளே இருக்கிற ஒரு மேற்பரப்பும் தொடுகையில் தான் இருக்க போகுது, வட்டத்தடம். சரியா? கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க.